எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் ரீசெண்ட் டேஸா ஒரு விஷயம் வந்து கவனிச்சிட்டு இருக்கேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப்போட பேசிட்டு இருக்கப்ப, கொஞ்சம் லேடிஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நல்லா சிரிச்சு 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 பேசிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு என்னாச்சு, சிரிக்கிறப்பே மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டிக்கிறாங்க. எனக்கா வியர்டா இருக்கு, என்னடா நல்லா தானடா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு ஏன் காதல் படத்துல வர பரத் மாதிரி ஞ ஞ ஞன்னு கொட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி மனசுல வச்சிருந்தா இப்படி கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட கேட்டேன். நல்லா தானங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு மண்டையில கொட்டிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நம்ம சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைக்கல, வீட்டுக்கு போனா அழற மாதிரி ஏதாவது நடந்துரும், அதுக்கு பெட்டர் நான் இங்கேயே அழுதுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மண்டையில கொட்டிக்கிட்டு அவங்க அவங்களே அழுதுக்கிறாங்க. இல்ல எனக்கு புரியல, இங்க சிரிச்சா வீட்டுக்கு போனா அழுதுருவோன்றது என்ன கான்செப்ட்? இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் இருக்குன்னா இந்த பதிவு கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு கதாநாயகன் இருக்கிறான். அவனுக்கு என்ன வயசு வைப்போம், இப்பதான் புதுசா கல்யாணமானவங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. அந்த ஒய்ஃபுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு கொடூரமான வியாதி வந்து அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ இறந்து போன உடனே அந்த கணவனால அந்த பிரிவை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா ரீசெண்டா மேரேஜ் ஆன கப்பல்ல. ஸோ அதனால அந்த மனைவியோட துக்கத்தை தாங்க முடியாம கதறி கதறி அழறான். தம்பி தம்பி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்கப்பா, ரொம்ப நேரம் பாடியை வச்சுட்டு இருக்க முடியாது, அதனால எடுத்துட்டு போய் புதைப்போம். ஏய் யாரை பார்த்து பாடி ஈடின்ற, அது என் பொண்டாட்டிடா. ஏய் உனக்கு தான்டா பொண்டாட்டி, எனக்கு அது பாடி தான்டா, ரொம்ப நேரம் வச்சுட்டுலாம் இருக்க முடியாது, சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போலாம், ஓகேவா அப்படின்னு கேட்கும். என்ன ஊர் ஒண்ணு கூடுது, சரி ஓகே சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி ஓகேவும் சொல்லிடுறாங்க. ஓகே சொன்னதுக்கு அப்புறம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த பாடியை எடுத்துட்டு போயிட்டு சுடுகாட்டுல அடக்கமும் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமும் இவன் அழுதுகிட்டே இருக்கான். ஏன் இவன் அவன் அழுது முடிக்கிற மாதிரி தெரியல, வாங்க நம்மளாவது கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சுடுகாடை விட்டும் கிளம்பிடுறாங்க. ஆனா இவனால அந்த சோகத்தை தாங்கிக்கவே முடியல. அழறான் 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 அழுதுகிட்டே இருக்கிறான். ராத்திரி 1 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் சுடுகாட்டிலே இருந்து அழுதுட்டு இருக்கான். இவன் அழுதுட்டு இருக்கிறது அதே சுடுகாட்டுல இருக்கிற 2 பேய்க்கு கடுப்பா இருக்கு. அந்த 2 பேய்ல ஒரு பேய் வந்து ஒரு டீனேஜ் பேய், சின்ன பிள்ளையா இருக்கிற பேய் அது வந்து செத்து புடிச்சு. இன்னொரு பேய் கொஞ்சம் மெச்சூர்டான பேய். இந்த 2 பேய்க்கும் காண்டா இருக்குது. என்னடா இவன் ராத்திரி ஃபுல்லா கத்திக்கிட்டே இருக்கான், நிம்மதியா சுடுகாட்டுல கூட தூங்க முடியல, இவனுங்களுக்குலாம் அறிவு இல்லை, அவனுங்க வீட்டுக்குள்ள வந்து நான் இந்த மாதிரி அழுதுட்டு இருந்தா ஒத்துப்பானுங்களா, ஏன் வீட்டுல வந்து இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி 2 பேயும் டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. அதுல அந்த டீனேஜ் பேயின்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த பேய்க்கு தூக்கம் கண்ணை கட்டுது. ஆனா இவன் அழறத்தை நிப்பாட்டுற மாதிரியே தெரியல. அக்கா என்னக்கா இவன் இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்கான், எப்பக்கா அவன் வீட்டுக்கு போவான் அப்படின்ற மாதிரி அந்த பேய் வந்து அந்த பெரிய பேய் கிட்ட கேக்குது. அவன் இன்னைக்கெல்லாம் போமாட்டான், இன்னைக்கு நமக்கு சிவராத்திரி தான், நம்ம 2 பேரும் விடிய விடிய முழிச்சிட்டு இருப்போம். அக்கா தூக்கம் கண்ணை கட்டுதுக்கா, ஏதாவது பயமுறுத்தி அவனை திரத்தி விடுக்கா. சும்மா இருமா, அவன் சோகத்துல இருக்கிறாமா, இன்னைக்கு நீ என்ன பயமுத்தாலும் அவன்லாம் பயப்படவே மாட்டான். அக்கா அதெல்லாம் பேயை பார்த்தா உலகமே பயப்படும், அவன் பயப்பட மாட்டானா? நான் சொல்றத புரிஞ்சுக்க, அவன் பயப்பட மாட்டான், சொன்னா உனக்கு கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்க பாரு. அக்கா நான் தூங்கணும், என்ன ஆனாலும் சரி நான் அவனை இன்னைக்கு துரத்திட்டு தான் போய் படுப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த டீனேஜ் பேய் என்ன பண்ணுது, வேக வேகமா போயிட்டு பயங்கரமா காத்து வீசுது. என்னதான் காத்து வீசு, என் பொண்டாட்டி செத்து போச்சுங்க, இப்ப காத்தடிச்சு என்ன பயன், அன்னைக்கு நானும் என் பொண்டாட்டியும் மொட்டை மாடியில நின்று ரொமான்டிக் பண்றப்ப அப்ப காத்தே அடிக்கலுக்கு வேர்க்குதுன்னு கீழே போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கான். அந்த பேய்க்கா டென்ஷன் ஆகுது. என்னக்கா இவ்வளவு காத்தடிக்கிறான், அவன் கண்டுக்க கூட மாட்டிருக்கான். நான் தான் சொல்றேன்ல அவனுக்கு பயப்பட மாட்டாமா. அக்கா அது எப்படிக்கா பயப்படாம இருப்பான், இருங்கக்கா இப்ப பாக்குறேன் அப்படின்ற மாதிரி காஞ்ச இலைலாம் இருக்கும் பாத்தீங்களா, கீழே கிடக்கும் பாத்தீங்களா, அந்த காஞ்ச இலையெல்லாம் வாரி வாரி தூக்கி தூக்கி அடிக்குது. அப்பவும் அவன் பயப்பட மாட்டிருக்கான். அப்ப என்ன சொல்றான், இந்த இலை மாதிரிதான் அன்னைக்கு நானும் என் பொண்டாட்டியும் பார்க்ல உட்காந்துட்டு இருக்கப்ப மரத்துல இருந்து பூவா என் மேல கொட்டுச்சு. ஏய் நான் என்னடா மரக்கிளைய தூக்கி அடிச்சுன்னு இருக்கேன், இப்போ உனக்கு பூவை பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த டீனேஜ் பேய்க்கு கோவம் வந்துகிட்டே இருக்கு. அதுவும் என்னென்னவோ பண்ணி பாக்குது, ஊழெல்லாம் விட்டு பாக்குது. இதே மாதிரிதான் அன்னைக்கும் ஒரு நாள் நானும் என் பொண்டாட்டியும் வீட்டுல இருக்கிறப்ப ஊழ சத்தம் கேட்டுச்சு. அப்போதான் எனக்கு பாதி தூக்கத்துல எழுச்சி நான் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். டேய் எங்க சுத்தினாலும் இவன் ரொமான்ஸுக்கே வந்து நிக்கிறான்க்கா, இவன் பயப்படுற மாதிரி தெரியலக்கா, இவன் ஒரு மார்க்கமான ஆளு போல இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த டீனேஜ் பேயும் டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. என்னடா இவன் சுடுகாட்டை விட்டு தாண்ட மாட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல மோதல்ல ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை கடைசியில காதல்ல முடிஞ்சிருச்சு. எது மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடிஞ்சிருச்சா? அது பேய்டா. பேயா இருந்தாலும் என்ன பண்றது, அவளும் பெண்தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரி அந்த டீனேஜ் பேய்க்கு பாத்தீங்கன்னா இவன் மேல காதல் வந்துருது. காதல் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவ்வளவு பண்ணி அவன் பயப்படவே இல்லை. எப்படி ஒரு ஆண்மகன் எதுக்கும் பயப்படாம இருப்பான்? அவங்களோட பர்சனல் லைஃப்ல இப்படி ஒரு ஆணை சந்திச்சதே கிடையாது. எதுக்குமே பயப்படாத ஒரு ஆண்மகன் இருக்கிறானா அது இவன் தான். அவன் பார்த்ததுமே நான் பூத்து விட்டேன் அப்படின்ற மாதிரி பேக்ரவுண்ட் சாங் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பேய் ஒரே சந்தோஷத்துல சுத்திட்டு இருக்கு. அன்னைக்கு அவன் சுடுகாட்டை விட்டு போனவன் தான் ரிட்டர்ன் வரவே இல்லை. வாசல்ல கண்ணை வச்சு வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்கு, மறுபடியும் அவன் எப்ப வருவான்ட்டு. அவங்க அக்காலாம் மண்டையிலே வந்து போடுது அந்த பேய் அக்கா. ஏய் அவன் மறுபடி வரணும்னா பாடியா தாண்டி வருவான், செத்து போனாதான் மறுபடியும் உள்ள வர முடியும். அவன் பொண்டாட்டி செத்துச்சுன்னு சுடுகாட்டுக்கு வந்தான், சும்மா சும்மா எப்படி அவன் சுடுகாட்டுக்கு வருவான்? அதெல்லாம் வரமாட்டான், உன் காதல் ஊத்தி மூடிடுச்சு, ஒழுங்கா ஓடிப்போ அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்லக்கா எனக்கு உள்ளார தோணிக்கிட்டே இருக்கு, அவன் மறுபடி வருவான் அப்படின்ற மாதிரி இந்த டீனேஜ் பேய் வந்து அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அங்க அவனோட லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னதான் அவங்க சமீப காலகட்டத்துல கல்யாணம் பண்ண கப்பலா இருந்தாலும் அவன் ஒரு குட்டி போட்டிருக்கான், அதாவது ஒரு குழந்தை பெத்து வச்சிருக்கான். அந்த குழந்தைக்கு ஒரு அம்மா தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஊர் உலகெல்லாம் சொல்லி ரெண்டாவதா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க அவனுக்கு. அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் யதார்த்தமா பதார்த்தமா என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவனோட வண்டியை எடுத்துட்டு அந்த சுடுகாட்டை தாண்டி போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கப்ப அந்த பேய்க்கா மண்டைக்குள்ள அலாரம் அடிக்குது, எனக்கு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒண்ணு நடக்குது, என் உடம்புல ஒரே வைப்ரேஷன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஏ மூதேவி நீ தான் லவ் பண்ணிட்டு இருக்கியே ஒருத்தன், அவன் தான் வந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லவும், அக்கா அவன் எதுக்குமே பயப்பட மாட்டான்க்கா, அன்னைக்கு நான் என் உருவத்தை காட்டவே இல்லை, காட்டியிருந்தாலும் அவன் பயந்துருக்க மாட்டான், அவன் தான் தைரியசாலியாச்சே, இந்த உலகத்திலே அவன் தான்க்கா வீரன், அவன் தான் ஒரு ஆண்மகன், நான் மட்டும் இன்னைக்கு என் மனசுல இருக்கிற காதலை அவன் கிட்ட சொல்ல போறேன்க்கா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த பேய் பெப்பரப்பேன்னு போயிட்டு அவன் முன்னாடி நிக்குது. அவ்வளவுதான், அந்த பேயை பார்த்த உடனே திருச்சி ஓடுறான். இப்ப அந்த பேய்க்கா ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது, அன்னைக்கு நான் அவ்வளோ விஷயம் பண்ணேன், ஆனா அவன் பயப்படல. அக்கா இன்னைக்கு நான் போய் நின்னு என்னோட கியூட்டான ஒரு ஸ்மைலை மட்டும்தான்க்கா காட்டினேன், ஏன் ஸ்மைலை பார்த்ததுக்கே அவன் தெரிச்சுட்டான்க்கா அப்படின்ற மாதிரி இந்த டீனேஜ் பேய் வந்து அந்த அக்கா பேய் கிட்ட கேக்குது. அப்பதான் அந்த அக்கா பேய் சொன்னது, நான் தான் அன்னைக்கே சொன்னல, அன்னைக்கு அவன் பயப்பட மாட்டான்ட்டு, அதுக்காக அவன் எப்பவுமே பயப்பட மாட்டான் அப்படின்னு நீ நினைச்சிட்டனா அது உன் தப்பு தானமா. அது எப்படிக்கா அன்னைக்கு மட்டும் பயம் இல்லை, இன்னைக்கு மட்டும் எங்க இருந்துக்கா அந்த பயம் வந்துச்சு? ஏன்னா மனுஷங்க எல்லாருமே அவங்க கவலையில இருக்கிறப்ப எந்த விஷயம் நடந்தாலும் பெருசா அஃபெக்ட் பண்ணவே அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கவலைப்படுற விஷயம்தான் உலகத்தோட கடைசி விஷயம், அவங்களோட வாழ்க்கையே அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது போகடா அப்படின்ற மாதிரி அவன் கவலையவே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பான். அப்ப இப்ப ஏன் மட்டும் பயந்தான்? ஏன்னா இப்ப அவன் சந்தோஷமா இருந்திருக்கான். அவன் சந்தோஷமா இருக்கிறப்ப அவனுக்கு சின்னதா ஏதாவது ஒரு சாதாரண விஷயம் நடந்தா கூட அது ரொம்ப பெரிய கவலையா இருக்கும். அதனாலதான் அவன் வந்து இப்ப பயந்து தெரிச்சு ஓட்டான் அப்படின்ற மாதிரி அந்த பேயக்கா இருக்காங்களே பேயக்கா, அந்த பேயக்கா அந்த டீனேஜ் அக்காக்கு இந்த விஷயத்த சொன்னாங்க. இந்த கதைக்கும் ஆரம்பத்துல சொன்னியடா உன் கூட வேலை பாக்குறவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப மண்டையில கொட்டிக்கிட்டாங்கன்றது, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஸ், பெரிய சம்பந்தம் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம இப்ப சந்தோஷமா இருக்கிறோமா, அடுத்து நமக்கு துக்கம் தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறோம். அப்படி நினைக்கிறதாலே அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட செயலா பரிணமிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா, அடுத்து கெட்டதுதான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்ராக்ட் பண்றதாலேயே ஏகப்பட்ட கெட்டது நம்மளோட வாழ்க்கையை சுத்தி சுத்தி அடிக்குது. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது ஒரு பிரச்சனையா வந்து நிக்குது. இந்த பெரியவங்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? நேத்து ஒரு கெட்ட கனவு கண்டேன், ஐயோ அதுல எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இப்படி ஆகிற மாதிரிலாம் கனவு கண்டேன், என்ன ஆக போகுதுன்னே தெரில அப்படின்ற மாதிரி நம்ம பெரியவங்க கிட்ட போய் சொன்னோம்னா பெரியவங்க என்ன விஷயம் சொல்லுவாங்க, ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கெட்ட கனவுலாம் கண்டா வீட்டுல நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம், எனக்கு தெரிஞ்ச உனக்கு ஏதோ கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பர்சன் என்ன நினைப்பாங்க, எனக்கு கல்யாணமா, ஐயா எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி அடுத்து அவங்களோட தாட் ப்ராசஸ் அந்த கல்யாணத்து மேல போயிடும். ஏன் பெரியவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு கெட்ட கனவு கண்டுட்டா கூட அந்த கெட்ட கனவையே திருப்பி திருப்பி நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட தாட் ப்ராசஸ் ஒரு கெட்ட விஷயத்தை தான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு தேவையோ தேவையில்லையோ கெட்ட விஷயங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில நடக்கும். அதனால இந்த கெட்டவங்க என்ன அதனால இந்த பெரியவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கெட்ட கனவு வந்துச்சுன்னா நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். உனக்கு கல்யாணம் நடக்கலாம், இல்ல வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுல கொளுத்திட்டு போட்டு போயிட்டாங்க. பட் அதனால நடந்த நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த கெட்ட விஷயத்த மறந்து அடுத்து என்ன நல்ல விஷயம் நடக்க போகுது, எனக்கு வேற வயசு இப்போ ஒரு 24 ஆகுது, I think எனக்கு வேற எதுதான் நடக்க போகுது, ஐயா ஜாலி அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்னா, ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு நம்மளோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிடுறோம். நம்ம ஓவர் திங்க் பண்ணி நடக்காத ஒரு விஷயத்த நம்மளோட லைஃப்ல வந்து எடுத்துக்கிறோமே தவிர அந்த விஷயம்லாம் நடக்கவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இந்த பாஷா படம் வந்து பார்த்துட்டு நான்லாம் கதறி கதறி தியேட்டர்ல அழுதேன். ரஜினியை வந்து இந்த மாதிரி கரண்ட் கம்பத்துல போட்டு கட்டி வச்சு அடி அடி நடிப்பாங்க. ரஜினி சார் அழுவாரு, அவர் அழுறத பார்த்து நான்லாம் கதறி கதறி அழுதுருக்கேன். பட் இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் அதே பாஷா படம் பாக்குறப்பதான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சேன். ரஜினி சாரோட கையை கட்டவே இல்லைங்க. அவரை வந்து இறக்குறப்ப அந்த கட்டு இல்லாமலே தான் அவர் வந்து இறங்கியிருப்பாரு. அட பாவமே, தலைவர் கையவே கட்டல, அவராதான் ஓவர் திங்க் பண்ணி என்ன கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அழுது அடி வாங்கினது இல்லாம என்னையும் அழ விட்டுருக்காரு அப்படின்றது லேட்டரா தான் எனக்கு தெரிய வந்துச்சு.
கட்ட வித்து விடுறது.
ஏய், கட்டவே இல்ல, போடா.
கட்டவே இல்லையா?
போடாங்கிற, போக மாட்டியா? போடா.
இரு, கையிலேயே.
என்னதான் நான் இந்த விஷயத்த காமிக்கலா சொன்னாலுமே நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில வந்து நடக்காத விஷயம் இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஒரு சந்தோஷத்தை முழுசா கூட நம்ம வந்து ஏத்துக்கிட்டு வாழாம அடுத்தது இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப கவலைக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். நாளைக்கு நம்ம கையில கிடையாதுங்க. நேத்து முடிஞ்சே போச்சு. இந்த நிமிஷம் இருக்குமா, இந்த நிமிஷம் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேனா, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். என் ஃப்ரெண்டை தாண்டி அப்படி போயிட்டானா அவ்வளவுதான், நாளைக்கு எவ்வளவு மோசமான நாள் தெரியுமா, அதை நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு வாழ ஆரம்பிங்க. இந்த நாள் சந்தோஷத்தை முழுசா அனுபவிங்க. இந்த நாள் அனுபவிச்சுட்டு இருக்கப்பே ஆத்தி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே நாளைக்கு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா நீங்க இந்த மொமெண்ட்ல வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. நம்ம பொதுவா எந்த விஷயத்த அதிகமா பேசுறோமோ அந்த விஷயம் தான் நம்மளோட வாழ்க்கைக்குள்ளேயே நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நமக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயத்தை பத்திலாம் நம்ம பேசியே இருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயத்தையே திரும்ப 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 பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், என்னப்பா பண்றது, வாழ்க்கை நல்லாவே போலப்பா, என் பையன் என்னை நல்லா பாத்துக்கிறான், என் மருமகன் என்னை சூப்பரா வச்சுக்கிறா, இவ்வளவு ஏன்பா சொந்தமா வீடுலாம் வாங்கி கொடுத்துட்டான்ப்பா, சொந்தமா கார்லாம் இருக்குப்பா, வாழ்க்கையே வாழ பிடிக்கலப்பா, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம்ல. ஏன்னா எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா புலம்புறதுக்கான காரணம் இருக்க போறதே கிடையாது. ஆனா அப்படியும் இருந்தாலும் புலம்புறதுக்கான காரணம் நம்மளோட மூளை தேடுதுன்னா நம்ம மூளையில தான் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கே தவிர நம்மளோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால நம்மளை நம்ம டியூன் பண்ணிப்போம். கவலையை நம்ம அட்ராக்ட் பண்ண வேணாம். இந்த நிமிஷத்தை சந்தோஷமா வாழ்வோம். இந்த நொடி இந்த சந்தோஷம் நமக்கானதுன்னு நினைச்சு வாழ்ந்தோம்னா நாளையும் சந்தோஷமா தான் அமையும். உங்களோட மண்டையிலலாம் கொட்டிக்க வேணாம். I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்க கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்ல என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே நான் வாச்சிட்டு தான் இருக்கிறேன். இந்த கமெண்ட் பாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதுல மட்டும்தான் நீங்களும் நானும் இன்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும். ஒரு வீடியோ நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்ப தெரிஞ்சுக்க முடியும்னா, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றத நான் படிச்சாதான், ஐயோ இப்படி பேசியிருக்காங்களே, அப்போ இதை பத்தி நம்ம இன்னும் பேச வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்தை எடுத்துட்டு வந்து உங்க முன்னாடி சேர்க்க முடியும். ஸோ அதனால மறக்காம அந்த கமெண்ட் வந்து போட்டுருங்க. என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும் தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.